அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி 2026 கொடுக்க போற பலன்கள். அது நெகட்டிவா கொடுக்குதா பாசிட்டிவா கொடுக்குதா அப்படிங்கிறதையும், அப்புறம் எப்போ இந்த அஷ்டமத்து சனி முடியுது, இந்த அஷ்டமத்து சனியில நம்மளை சர்வைவ் பண்ணிக்க என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்டான விளக்கத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். 2026 பிறந்தாச்சு. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா ஜோதிடர்களுமே இந்த 26 சுமாராக தான் இருக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்லிட்டாங்க இல்லையா? நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. 2026 முழுமையாக அஷ்டமத்து சனி இருக்கக்கூடிய ஒரே ராசி சிம்ம ராசி தான். நானும் இல்லைன்னு சொல்லலை, கண்டிப்பாக அது இருக்க தான் செய்யுது. ஆனால் அதில் சில தப்பிக்கிறதுக்கான வழிகளும் இருக்குது. அதே சமயத்தில் நீங்கள் எது எதெல்லாம் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த அஷ்டமத்து சனியே இல்லாத மாதிரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். சில கிரகநிலைகள்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு. 8ஆம் இடத்துல சனி வந்தாதான் அஷ்டமத்து சனி. அதன் அடிப்படையில் சிம்ம ராசிக்கு 8ஆம் இடம் மீனத்துல வந்து சனி பகவான் சஞ்சரிச்சிட்டு இருக்கிறாரு. வரக்கூடிய மே மாசத்துக்கு அப்புறம் உத்திரட்டாதியிலிருந்து ரேவதிக்கு பயிற்சியாக போறார். இது வந்து பயிற்சிங்கிறது நட்சத்திர பயிற்சி, ராசி பயிற்சி கிடையாது. அதே மாதிரி குருவோட பயிற்சியும் இந்த வருடத்துல ஜூன் மாசம் நடக்க போகுது. உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு குரு வராரு. ஆனா குரு உச்சமாகிறதுனால அந்த அஷ்டமத்து சனியோட வீரியம் குறையும். அதை பத்தி பேசுவோம். ஸோ இந்த அஷ்டமத்து சனி ஏன் இவ்வளவு கொடுமையா இருக்கு, ஏன் இந்த பீரியடை நம்மளால தாங்கவே முடியல? ஈவன் இந்த ஜோதிடத்து மேல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க, நம்பிக்கை இல்லாதவங்க கூட 2025 5வது மாசத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை, அவங்களுக்கு அவங்க சந்திக்கக்கூடிய இன்னல்களை பார்த்து ஏதோ ஒன்று இருக்கு போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எத்தனை பேர் நீங்க வந்து 2025 5வது மாசத்துல இருந்தே உங்களோட வாழ்க்கையில ஒரு கிரிப்பு உங்க கையில இருந்து போனதை நீங்க வந்து உணர ஆரம்பிச்சீங்க? அதே மாதிரி வேலை இழப்புகள், மன அழுத்தம், தேவையில்லாத கற்பனை பயங்கள் எல்லாமே ஆரம்பிச்சிருக்கும். அது ஏன் அந்த அஷ்டமத்து சனிக்கு மட்டும் அவ்வளவு ஒரு வீரியம்? காரணம் என்னன்னா, இந்த 8ஆம் இடத்து சனி வந்து முக்கியமான இடங்களை பார்ப்பார். அதாவது 8ல இருக்கிறது ஒரு கொடுமை தான். அவர் வந்து தன்னோட 3ஆம் பார்வையால உங்களோட ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பார். அது வந்து தொழில் ஸ்தானம். ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். அதாவது அவனுக்கு ஆயுள் முதல்ல முக்கியம், ரெண்டாவது வந்து இந்த உலகத்துல வாழ்றதுக்கு பொருள் முக்கியம் இல்லையா? அப்ப அந்த பொருள், அதுக்கான ஒரு ஆதாரம், அந்த பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். அதுதான் 10ஆம் இடம். அந்த 10ஆம் இடத்தை ஒரு 3ஆம் பார்வையால பார்ப்பார். அடுத்தது 8ஆம் இடத்துல இருந்து தனஸ்தானத்தை பார்ப்பார். தனஸ்தானம் மட்டும் இல்லாம அது குடும்பம், வாக்கு எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய 2ஆம் இடத்தை பார்ப்பார் 7ஆம் பார்வையால. தெரியுதா உங்களுக்கு? அடுத்தது தன்னோட 10ஆம் பார்வையால உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதாவது 5ஆம் இடத்தை பார்ப்பார். இவ்வளவுதான் விஷயம். அதனாலதான் அந்த அஷ்டமத்து சனி கொடுமைன்னு நம்ம சொல்றோம். இது உங்க ராசிக்கு மட்டும் இல்ல, எந்த ராசிக்கு அஷ்டமத்து சனி வந்தாலும் இதே இதுதான். சனிக்கு 3 பார்வைகள் உண்டு, 3, 7, 10. தன்னோட 3ஆம் பார்வையால அவர் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பாரு. தன்னோட 7ஆம் பார்வையால உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பாரு. தன்னோட 10ஆம் பார்வையால உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பாரு. இவ்வளவுதான் விஷயம். அதனாலதான் இந்த 10ஆம் இடம் கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்துல நமக்கு பிரச்சனைகள் வருது. 2ஆம் இடம் கொடுக்கக்கூடிய அந்த குடும்பம், தனம், வாக்கு, நம்ம வார்த்தைக்கு மரியாதை இருக்காது. எத்தனை பேருக்கு இப்போ கிட்டத்தட்ட நீங்க ஒரு 10 மாசம் நீங்க இந்த அஷ்டம சனியில இருக்கிறீங்க. உங்க குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி நம்ம வார்த்தைக்கு பெரிய மதிப்பு மரியாதை இருக்காது. எல்லா இடத்துலயும் ஒரு சின்ன சின்ன அவமானம், எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம விட்டு கொடுத்து போற மாதிரி இருக்கும். பொதுவாகவே சிம்மராசிக்காரர்கள் சின்ன அவமானத்தை கூட தாங்க மாட்டோம், சரிங்களா? அதுக்கு காரணம் நேர்மையா இருக்கிறதா இல்ல வந்து அந்த சிம்மராசியோட குணமா, அது அந்தந்த ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. ஆனா அந்த அவமானம் ஏற்பட்ட இடத்துல நம்ம வாழ்ந்து காட்டணுங்கிற வெறி அதிகமா இருக்கக்கூடிய ராசி. ஆனா கடந்த 10 மாதங்கள் அது செயலுக்கே வரல. நம்மளோட அந்த கௌரவம் மரியாதைலாம் எங்க போச்சுன்னே தெரியல. நம்மளை விட கீழானவங்க, நம்மளை விட ஸ்கில்ஸ்லாம் குறைஞ்சவங்க கிட்ட நம்ம தோத்து போயிட்டு இருப்போம். ஸோ அதெல்லாம் நீங்க நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. காரணம் என்னன்னா அந்த 10ஆம் இடத்துக்கும் 2ஆம் இடத்துக்கும் சனியோட பார்வை வந்ததுனால. இது மட்டும் இல்லாம அந்த 10ஆம் இடம் கூட நம்ம செய்யக்கூடிய தொழில் பொருளாதாரத்தை குறிக்கும். அதே மாதிரி 2ஆம் இடம் கூட நம்ம அமைச்சிக்கக்கூடிய குடும்பம், நம்மளோட வாக்கு, நம்மளோட தனத்தை குறிக்கும். ஆனா நம்ம கையில இல்லாத ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதாவது அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டமாவது வேலை செய்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்தை பார்த்துறாரு. அதனாலதான் அந்த அஷ்டமத்து சனியை நம்ம ஒரு கொடுமையான காலகட்டம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இவ்வளவு நாள் இதை பார்த்தாச்சு, இந்த 3 இடத்தையும் சனி பார்த்து கெடுக்கிறாருன்னு ஒரு புரிதல் வந்துட்டு இதை எப்படி டேக்கிள் பண்றது, அதாவது எப்படி சமாளிக்கிறது. முதல் சமாளிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா மேக்சிமம் நம்மளை தவிர மற்றவங்களை நம்பக்கூடாது. இதுதான் பெரிய பெரிய ஒரு வேலை. உங்களுக்கு வந்து இந்த அடுத்த இன்னும் ஒரு 12-13 மாதங்கள் இருக்கு. இந்த 13 மாதங்களுமே நீங்க செய்ய வேண்டிய விஷயம் உங்களை தவிர யாரையும் நம்பக்கூடாது. ஈவன் குடும்பத்தில் இருக்கிறவங்களா இருந்தா கூட ஒரு வேலையை ஒருத்தரை நம்பி கொடுத்தீங்கன்னா அவர் வந்து அதை கவுத்தி விட்டுருவார், <laughs> சரிங்களா? அது வேலையா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, கையில இருக்க பணங்களை ப்ரிசர்வ் பண்றதாகட்டும், இது மாதிரி எல்லா விஷயத்தையுமே நீங்களே முதல்ல கமாண்டிங் எடுத்துக்கணும். ஒன்று. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா எதிரிகள் பிரச்சனை. அதாவது தேவையில்லாம நம்மளை வந்து சீண்டுவாங்க, புரியுதுங்களா? அதாவது இன்டென்ஷனோட வந்து நம்மள்ட்ட பழகி நம்மளோட உதவிகள்லாம் பெற்றுட்டு ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களே எதிரிகளாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரியான ஒரு சூழல்கள் வருது அப்படின்னாலே முதல்லயே நம்ம அவாய்ட் பண்ணிட்டு போயிடுறது நல்லது. எண்டு ரிசல்ட் வந்து நமக்கு பாதகமா இருக்கும். இது ரெண்டு. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்ப உறவுகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், தேவையில்லாத முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள், இதெல்லாம் அடிக்கடி வரும் இந்த குடும்ப உறவுகளில். கணவன் மனைவி உறவாகட்டும், இல்ல சகோதர உறவாகட்டும், இல்ல அம்மா அப்பா, பெரியம்மா பெரியப்பா, அந்த மாதிரி உறவுகளில் இருக்கக்கூடிய அந்த சேலஞ்சஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் பேசாமல் இருக்கிறதே நல்லது. பேசாமல் இருக்கிறது கஷ்டம் தான், ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு தேவையானதை மட்டும் பேசிட்டு அமைதியாக நகர்ந்து போயிடுறது நல்லது. அதே மாதிரி இந்த பொருளாதாரத்தில் நிறைய பேர் சிக்கல்ல மாட்டுவாங்க. காரணம் என்னன்னா சனியோட பார்வையே பாருங்களேன், மெயினான 2ஆம் இடம் அதுதான் வந்து பணபரஸ்தானம்னு சொல்லுவோம். அதே மாதிரி 10ஆம் இடம் அது ஒரு செயல்படக்கூடிய தொழில் ஸ்தானம். ரெண்டையுமே சனி பார்க்கறதுனால அந்த தொழில் முடக்கமாகட்டும், பொருளாதார தடையாகட்டும், இதெல்லாம் ஆப்வியஸ், ரொம்ப ஒரு சர்வசாதாரணமாக நிகழும் அஷ்டமத்து சனியில. ஆனால் நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா சிம்மராசிக்கு ஒரு குடுப்பனை இருக்கு. குருவோட பார்வை மட்டும் சனிக்கு கிடைச்சது அப்படின்னா இந்த கோச்சாரத்தில் அவங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி எந்த சனியா இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். அதன் அடிப்படையில் இப்போ கடந்த ஒரு 12-13 மாசம் இல்லாத ஒரு தன்மை, ஒரு தொடர்பு அப்படிங்கிறது இந்த 2026 6வது மாசம் வரப்போகுது. கரெக்டா ஜூன் 2ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறாரு. ஈவன் உங்க ராசிக்கு 12ஆம் இடமா இருந்தா கூட அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை அவர் தன்னோட 9ஆம் பார்வையால் பார்க்குறாரு. சனிக்கு வீடு கொடுத்த குரு உச்சம் அப்படிங்கிறதுனால சனி அந்த 8ஆம் இடத்து பலன்களை அழகாக உங்களுக்கு செய்ய ஆரம்பிப்பார். இந்த 8ஆம் இடத்து பலன்கள் என்னெல்லாம்? ஒன்று வந்து மறைஞ்சிருந்து நமக்கு யோகத்தை செய்யக்கூடிய விஷயங்கள், அதாவது நீண்ட கால முதலீடுகள் நம்மளுக்கு வந்து அப்ரிஷியேட் ஆகுறது. அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய, இப்போ சொந்த ஊரை விட்டு நீங்கள் ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிறீங்க, ஒரு வேலை செய்கிறீங்க, அங்கே வந்து நமக்கு ஒரு ப்ராப்பரான ரெகக்னேஷன் இல்லைன்னு இப்போலாம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் அந்த 2026 ஜூனுக்கு அப்புறம் சரியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த 8ஆம் இடம் குறிக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா திடீர் பொருளாதாரம், அதாவது இந்த அதிர்ஷ்டம், லாட்ரியை நான் எப்போதுமே யாருக்கும் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். இருந்தாலும் இந்த 8ஆம் இடங்கிறது இந்த திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. அதாவது இந்த ஷேர் மார்க்கெட்டில் பெரிய அளவுக்கு ஒரு வருமானம் வர்றது, இந்த லாட்ரியில் எப்போவாது நமக்கு அடிக்கிறது. கண்டிப்பாக லாட்ரியில் யாரும் வாங்காதீங்க, அது நல்லது இல்லை. ஏன்னா உங்களுக்கு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய பணம் தான் உங்களுக்கு சிம்மராசிக்கு எப்போதுமே நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்து சுக்கிரன் வந்து அந்த லாட்ரி அந்த மோகத்தெல்லாம் தூண்டி விட தான் செய்வார். ஏன்னா உங்களுக்கு 10ஆம் அதிபதி சுக்கிரன் கொஞ்சம் ஈஸியான வேலையை செஞ்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் சந்தோஷமா இருப்போம்லாம் நினைப்போம். ஆனால் உங்களுக்கு லக்னம் வந்து சூரியனோட அமைப்பு, சூரியன் வந்து எப்போதுமே நேர்மையான நியாயமான உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய தன்மையை தான் குறிப்பார். எப்போதுமே நீங்க வந்து இந்த சைடில் தான் நீங்க இருப்பீங்க. ஆனால் சில அந்த மோசமான தசாபுத்திகள் வரும்போது நமக்கு மனசு மாறும். கொஞ்சம் ஈஸியாக சம்பாதிப்போமே, கொஞ்சம் லாட்ரி மாதிரியான விஷயங்கள்ல போடுவோமே, ஷேர் மார்க்கெட்டில் கேம்பிளிங் மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவோமே, இப்படிலாம் யோசிப்போம். அதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க, அதெல்லாம் ட்ராப். இந்த நேரம் அந்த அஷ்டமத்து சனியில் அதெல்லாம் பண்றது ரொம்ப ரொம்ப பெரிய ட்ராப். ஆனாலும் இந்த 8ஆம் இடத்து சனி அப்படிதான் கொடுப்பாரு, வேற வழி இல்லையே. ஸோ இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த ஒரு நான் சொல்லக்கூடிய அந்த கிரிப்பை புரிஞ்சுக்கணும். ஒரு பேலன்ஸ் இருக்கணும் எல்லா இடத்துலையுமே, ஒரு பொருளாதாரத்திலையும் சரி, உங்களோட முடிவுகள்லையும் சரி, உங்களோட ரிலேஷன்ஷிப்லையும் சரி, ஒரு சரியான ஒரு பேலன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக தப்பிச்சு வந்துடலாம். இன்னொன்று புரிஞ்சுக்கோங்க, இது உங்களுக்கு மட்டும் கிடையாது, 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த அஷ்டமத்து சனிங்கிற ஒரு பீரியட் வரதான் செய்யும். அவங்கவுங்களுக்குனே உண்டான சேலஞ்சஸ், அந்த வயதுக்குனே உண்டான சேலஞ்சஸும் வரதான் செய்யும். அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால எனக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை, 2026 எனக்கு மோசம்னு சொல்லிட்டாங்க, மற்ற 11 ராசிக்காரர்களும் நல்லா இருக்காங்கன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். அதுக்கு நம்ம எப்போதுமே சொல்ற மாதிரி தான், உங்களோட தசாபுத்திகளின் அடிப்படையில் தான் இந்த அஷ்டமத்து சனிங்கிறது வேலை செய்யும். இப்போ உங்களுக்கு வந்து என்ன தசை நடக்குதுன்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு எப்போதும் ஒரு சார்ட் காட்டுவோம். இந்த வீடியோலையும் நான் காட்டுறேன், அதை நீங்க பாருங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கு நேராக என்ன தசை வருதோ அந்த தசையை நீங்க பார்த்துக்கோங்க. அந்த தசை நல்ல தசையா இல்லையா அப்படிங்கிறத நான் சொல்றேன். முதல்ல உங்களுக்கு குரு தசையோ வளர்பிறை சந்திர தசையோ குருவோட பார்வை பெற்ற சூரியன் அல்லது செவ்வாயோட தசையோ நடந்துச்சுன்னா நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். 2026 ரொம்பவே நல்லா இருக்கு. அஷ்டமத்து சனிலாம் உங்களை ஒண்ணுமே பண்ணாது. யாரு ரொம்ப கவனமா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா சனி தசை நடக்கிறவங்க, அதுவும் பாபர்களோட பார்வை பெற்ற சனி தசை, செவ்வாய் கூட சேர்ந்த அல்லது ராகுவோட சேர்ந்த சனி தசை நடக்கிறவங்க மட்டும்தான் கவனமா இருக்கணும். அந்த சனியுமே குரு சுக்கிரனோட பார்வை சேர்க்கை பெற்றது அப்படின்னா ஓரளவுக்கு மத்தியமமான பலன்களை கொடுத்துரும். இதுதான் விஷயம். அதனால அஷ்டமத்து சனிங்கிறது இவ்வளவுதான். அஷ்டமத்து சனியை பத்தி பயப்பட வேண்டாம். ஒரு நல்ல காலகட்டத்தை நீங்க 2026 ஆறாவது மாசத்துல இருந்தே நீங்க எதிர்கொள்ள ஆரம்பிப்பீங்க. அதாவது இவ்வளவு 10 மாதங்கள் நமக்கு அடிச்ச அந்த அடிக்கு ஒரு நிவாரணம் அல்லது ஒரு மருந்து போடக்கூடிய காலகட்டம் ரொம்ப தொலைவில் இல்லை. அதனால எதிர்காலத்தை பத்தி கவலைப்படாம இப்போ உங்களுக்கு விதிக்கப்பட்ட வேலையை கவனமா நேர்த்தியா முடிக்கணும். அதுதான் உங்களோட இலக்கா இருக்கணும். இது போக கொஞ்சம் தான தர்மங்களும் பண்ணிட்டு வாங்க. எப்போதும் சொல்ற மாதிரி தான், இந்த சனியோட தோஷம் பெற்ற எந்த ராசிக்காரர்களா இருந்தாலும் அந்த சனிக்கிழமை தோறும் ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழுநோயாளிகள், இந்த மாதிரி நபர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யும் போது, அதாவது நிறைய பேர் கேட்குறாங்க, அது பணமாக கொடுக்கலாமா, இல்லை சாப்பாடாக கொடுக்கலாமா, இல்லை வேற எந்த வழியிலையாவது உதவி பண்ணலாமான்லாம் கேட்பீங்க. கண்டிப்பாக சாப்பாடாக வாங்கி கொடுங்க. பணம் அவங்களுக்கு தேவைப்பட்டா கொடுங்க. அவங்க பணத்தை வாங்கிட்டு போய் என்ன செய்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. அப்போ ஒரு சாப்பாடாக வாங்கி கொடுக்கலாம். சாப்பாடு சில பேர் வாங்க மாட்டாங்க. அப்போ ஏதாவது ஆர்பனேஜில் போய் நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம், சரிங்களா? அவங்களுக்கு தேவையான உடைகள் வாங்கி கொடுக்கலாம். சின்ன ஏழை குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது படிப்புக்கு தேவையான விஷயங்கள் வாங்கி கொடுக்கலாம். சில பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க, எங்களுக்கு அந்த அக்சஸ்லாம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ஊரில் இருக்கக்கூடிய உங்கள் உறவினர்கள் மூலமாக அதை செய்யலாம். அதுவும் சாட்டர்டே தோறும் செய்கிற மாதிரி அதை பார்த்துக்கோங்க. இவ்வளோதான் இந்த வீடியோவில் இந்த அஷ்டமத்து சனியை பற்றின நிறைய குழப்பங்களுக்கு ஒரு விடை உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்லேயோ அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ யாராவது சிம்மராசிக்காரர்கள் இருந்தாங்கன்னா, அதுவும் பயத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.